ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃப்ரைடே அன்னைக்கு அம்மா ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஸ்டிச் பண்ணிடுவோம், ஏன்னா ஊருக்கு போகும்போது அப்படியே கையில் ஒன்று கொடுத்துர்லான்னு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் அவங்க வரும்போது தான் ஞாபகம் வருது, ஒன்று ஒன்றா தைச்சி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் தைச்சி முடிச்சிட்டேன். வீடியோ எடுத்துகிட்டே தைக்க முடியாதனால சைடு ஜாயின் பண்ணும்போது லைட்டாக அந்த ஸ்டிச்சிங் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த அக்கில் பாருங்கள், ரெண்டு கோடும் ஒன்று போல் வந்தால் தான் அது கரெக்டாக தைச்சிருக்கேங்கிற திருப்தியே எனக்கு இருக்கும். அந்த மாதிரி தைச்சிட்டேன். கொக்கி பிறகு வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் டே இவங்க வந்து இறால் வந்து ரேட் அதிகம்னு எப்பவும் வாங்கிட்டு வரமாட்டாங்க. அன்றைக்கி திடீர்னு என்னன்னு தெரில, திடீ சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்தாங்க. சரி அப்போ கிரேவி மாதிரி வைக்கலாம், ரசம் வச்சு வைக்கலான்னு பார்த்தா ரசம் முந்தின நாள் தான் வச்சோம். அதனால் சரி வேண்டாம் குழம்பு மாதிரியே வச்சுருவோம். எனக்கு பெரிய பையன் அவங்க அப்பாவுக்கு ஆம்லேட் போட்டுக்குவோம். சின்ன பையன் ஆம்லேட் வெங்காயம் இருக்கனால சாப்பிட மாட்டான், அவனுக்கு தனியாக பாயில்டு எக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எப்படி அதை செய்கிறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். எப்பவும் போல் எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்குவேன். அப்புறம் அந்த ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறம் நீங்களே அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள். ஒன்று ஒன்றா போ ஆல் இன் ஒன் மசாலா தான் எப்பவும் போடுவேன். அப்புறம் அந்த தேங்காய் அரைக்கிறதுல கசகசா அரைக்க மறந்ததுனால ரெண்டாவது மறுபடியும் அரைச்சிக்கிட்டேன். அப்புறம் தக்காளியுமே அரைச்சி தான் ஊற்றினேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்க நினச்சேன். அதாவது கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? ஆனால் எங்கள் ஆச்சி நான் சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு இந்த வயசில் தானே தெரியுது. ஏன்னா அந்த வயசில் நமக்கு கோபம் அதிகமாக வராது. ஏன்னா நம்ம வந்து சின்ன பிள்ளைங்க. இப்போ தானே ஒவ்வொருத்தரும் நம்மளை கோவப்படுத்தி பார்க்கும்போது தானே தெரியுது. அது பற்றின ஒரு கதையை சொல்லிகிட்டே அதோட இதை பார்ப்போம். அதாவது ஒரு ஸ்கூலில் மூணு பொண்ணுங்க இருக்காங்க, ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. அதில் சாந்தி, வாணி, தேவின்னு மூணு பேர் இருக்காங்க. அதில் சாந்தி ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பா போல், அது என்ன தப்புன்னு டீட்டெயிலாக தெரில. அப்போ தப்பு பண்ணியிருக்கா. அப்போ அந்த வாணி தேவிக்கு வந்து கோபம் வந்து அவட்ட பேசாமல் இருந்துடுறாங்க. ஸ்கூல் லைஃபும் முடிஞ்சிருது, காலேஜ் த்ரீ இயர்ஸ் எப்படியோ ஓடிடுது. அப்புறம் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ சாந்திக்கு ஒரு டைம் ரோடு ஆக்சிடெண்ட்டில் ரொம்ப அடிபட்டு ஹெவியாக பிளட் லாஸ் ஆகிருது. அப்போ இது வந்து தேவிக்கு இந்த நியூஸ் வருது. வந்தோடனே அவள் சொல்கிறா, தேவிக்கு இப்போ வந்து வாணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, இப்படி நம்ம ஃப்ரெண்டு சாந்திக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு, அவளுக்கும் உனக்கும் ஒரே சேம் பிளட் குரூப் தானே, நீ பிளட்டு கொடுக்கவான்னு சொல்கிறா. அவள் பழசெல்லாம் நினச்சிட்டு வரமாட்டேன்றா. அப்போ தேவி என்ன நினைக்கிறான்னா, ஐயோ நம்ம பிளட்டு வேறையேன்னு சொல்லிட்டு கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட சொல்லி பிளட்டு வாங்கி கொடுத்துட்றா. அவளும் பொழைச்சிட்றா சாந்தியும். அப்போ தான் சாந்திக்கு தெரியுது, நல்லவங்களோட கோபம் வந்து எப்படின்னா, ஒரு தண்ணியில் அம்பு ஏறோன்னு வைங்களேன், அந்த தண்ணிக்கு வலிக்குமா இல்லை வடு தான் இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி ஒரு தங்கத்தை ரெண்டாக பொளக்குறோன்னு வைங்களேன், அடுத்து அதை வந்து ஹீட் போ மூட்டி அதை வந்து ஒட்ட வச்சிடலாம். அதுவே கெட்டவங்களோட குணம் எப்படி இருக்கும்னா, ஒரு பாறையை உடச்சா ஒட்ட வைக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் கெட்டவங்களோட குணம் இருக்கும் அப்படிங்கிறது அப்போ தான் சாந்திக்கு புரியுது. உங்களுக்கு இந்த ஸ்டோரியில் என்ன புரிஞ்சிச்சு? இப்போ உள்ள டெக்னாலஜி காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, சில ஃப்ரெண்ட்ஸ்களை சொல்கிறேன், நல்லா பழகுவாங்க. நம்மளோட தேவைகள் அவங்களுக்கு நிறைய தேவைப்படும். அந்த டைமில் பழகுவாங்க, நம்மளோட ஹெல்ப்பெல்லாம் வாங்கிக்குவாங்க. அப்புறம் நம்மளே புறம் பேசுவாங்க, சிரிப்பாங்க, முன்ன விட்டு சிரிப்பாங்க. மறுபடியும் அவங்க நம்மகிட்ட ஹெல்ப்பு கேட்கும்போது நம்மளை அறியாமலே, ஏன்னா நம்ம தான் கோபம் ரொம்ப படுற ஆளாச்சே, நம்ம வந்து குணம் இருக்கனால ஒழுக்கம் பெர்ஃபெக்ஷனாக இருக்கனால நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த கோப கோபத்தை அவங்க ஹெல்ப்பு கேட்கும்போது சரி என்ன செய்ய நம்மளை தேடி வந்துட்டா, அவளை வந்து அவள் பண்ணுற மாதிரி நம்மளும் அவளை சுண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலகுன மனசோட செஞ்சுருவோம், ஐடியாஸ் கொடுப்போம். மறுபடியும் அவங்க அதை செஞ்சு பெர்ஃபெக்டாக அவங்களோட வேலை நடந்துடும். அப்போ நம்மளால் நடந்துக்கிற எண்ணமும் இருக்காது, சொல்ல வேண்டாம். ஆனால் நம்மளையே மட்டம் தட்டி பேசுவாங்க எல்லார் முன்னாடியும். அவங்க தான் வெல் அண்ட் குட்டு மாதிரியும், அவங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும், நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற மாதிரி பேசுவாங்க. அது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு கன்னை கொடுத்து புல்லட்ஸை லோட் பண்ணி என்னை சுடுன்னு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் பேக் போட்டு அன்றைக்கி வெளியில் போக வேண்டியதுனால ஹேர் பேக் போட்டேன். வெண்டைக்காவை முந்தின நாளே ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி வளவளப்பு தன்மை இருக்கும். அது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட ஹெட்டில் ஹேர் க்ரோத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுது வளர்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூட்ஸ் வந்து உருவி வராமல் இருக்கிறதுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குது. ஏன்னா இதில் விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால. அப்படியே ஃபேஸ் பேக்கும் போட்டுக்கிட்டேன். தயிரில் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் போட்டு ஃபேஸ் பேக்கும் போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் இந்த சம்மர்னால நமக்கு வந்து கொஞ்சம் பரு பெருசாக வேனக்கட்டி மாதிரி அங்கங்கே ஒன்று ரெண்டு வருது. சரி ஃபேஸ் பேக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றதுனால நானும் போட்டு அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு குளிச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.